Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை சேர்க்காம ஓவன் எதுவுமே யூஸ் பண்ணாமல் குக்கர்லேயே ரொம்ப ரொம்ப சாஃப்டான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவும் உப்புமாவுக்கு யூஸ் பண்ணுற ரவை தான். அந்த ரவை எடுத்த அதே கப்லேயே 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த அரைச்ச மாவை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சர்க்கரை ரவையெல்லாம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்திக்கோங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி எல்லா மாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதே கப்பில் அரை கப்பு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. வாசனை இல்லாமல் ஆயில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம 1.5 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துனுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா பால் சேர்த்திக்கோங்க, சூடாக சேர்த்தாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் சேர்த்தி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு அரை கப் பால் சேர்த்திக்கோங்க. 1.5 கப்பு பால் சேர்த்துனிங்கன்னா இந்த கேக்குக்கு கரெக்டான பக்குவத்தில் வருங்க. மறுபடியும் ஒரு அரை கப் சேர்த்து இந்த பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ண மாவு இப்படியே இருக்கட்டுங்க. இப்போது ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேக் டின்னில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கோங்க. நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்திக்கலாங்க. ஆயில் சேர்த்திட்டு இது எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. எண்ணெயை நீங்கள் ப்ரெஷ் இருந்ததுன்னா கூட வச்சு எல்லா பக்கம் படுற மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆயில் சேர்த்துட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா அந்த கேக் டின்னில் சைடில் நடுவில் எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வச்சுக்கோங்க. சைடில் நடுவில் எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா இந்த மாவு படுற மாதிரி கேக் டின்னை இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவை இதில் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் போட்டு மைதா மாவு அப்ளை பண்ணிட்டிங்கன்னா நம்ம கேக்கு வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த கேக் மாவை இதில் சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க.
குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. கேக் மாவு ரெடி பண்ணும்போதே பார்த்திங்கன்னா குக்கர் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லைன்னா ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவை அந்த கேக் பாத்திரத்தோடு எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்போ வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் நம்ம வச்சுருக்கிற கேக் டின்னு குக்கர் கூட எங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒட்டாத மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் கேக்கு தீஞ்சு போகாமல் ஒரே மாதிரி வரும். குக்கர் மூடி போட்டுட்டு கேஸ்கெட் எதுவும் போடாதீங்க. 35லேருந்து 40 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 40 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இப்போ கேக் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு டூத் பீக்கோ அல்லது கத்தியோ இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கத்தியில் இந்த மாதிரி ஒட்டாமல் வந்தது அப்படின்னா கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக 40 நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேக் டின்னை வெளியில் எடுத்து ஒரு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சைடில் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கேக் டின்னில் ஒட்டாத மாதிரி இந்த மாதிரி சுற்றிலையும் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கத்தி வச்சு எடுத்து விட வேண்டியது இல்லைங்க. சுத்தமாகவே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே அது பிரிஞ்சு வந்துடும் கேக் டின்லேருந்து. இப்போ நல்லா எடுத்துட்டு இந்த மாதிரி கேக் டின்னை கமுத்தி போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா கேக் டின்னில் நம்ம ஊற்றின கேக் மாவு கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போது ரொம்பவுமே சாஃப்டான பஞ்சு மாதிரி கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சாஃப்டாக இருந்ததுங்க. இப்போ நான் கத்தி வச்சு கட் பண்ணுற பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம கட் பண்ணும்போதே தெரியும் ரொம்ப சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க வீட்லேயே. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே கேக் இந்த மாதிரி ரவை மைதா இருந்தால் போதுங்க, ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.